3000 சோடி
எதுக்கு? சோடி போ.
1400 ரூபாயா?
சந்த காசு வாங்கடா, கல்லு காசு.
கல்லு காசு வேண்டா.
கல்லு காசு நியாயமா முடியா போய் யோசா. 5000 5000 5000. எவ்வளோ எவ்வளோ இது?
1000 1000.
1000.
ரைட்.
இந்த ரெண்டு போடுங்க 1000.
அப்புறம் யூடியூப் போட்டு
யூடியூப் 1000 1000 1000 எடு.
1000 ரெண்டு ரெண்டு 1000 ரூபா. ஓரா மீன் பாருங்க, இந்த பண்ண கடலில் பிடிக்கப்படுற ஓரா. ஐயோ சுடுவது.
போமா தம்பி, நான் பாப்பா ரெண்டு நல்ல மீனை தாங்க.
இங்க பாருங்க, இந்த ஓரா மீனை வந்து இதில் தான் நம்ம பிடிக்கிறாங்க பாருங்க. தூண்டில் போட்டு விட்டானே. அங்கே பாருங்க, அந்த அண்ணா பாருங்க, அங்கே பாருங்க. எல்லாருக்கும் ஒரே மீன் தான் வந்தாம்பிடுது பார்த்தீங்களா? ஒரே மீன், ஓரா மீன். இப்போ கிட்ட போய் பார்ப்போம் சரியா?
அப்படி பாப்பா தூக்கி தூக்கி ஆட்டோக்கு ஓட்டு.
யாருக்கு? நாங்கள் தான் மீன் விற்கிறோம்.
இவன் என்ன அந்த மீன் அவ்வளோத்தையும் 2000 2600.
வியாபாரத்தை கல்லு காசுங்க. யாருக்கு மீன் பத்தி இல்ல.
கல்லு காசு வேண்டு, கல்லு காசு வேண்டு.
சரியா
கல்லு காசு தான். 100 கல்லு காசு.
மாத்த வச்சுக்கோங்களே.
கல்லு காசு.
இதுக்குள்ள பாருங்க ஒரு மீன் ஒன்று எவ்வளோ பிரச்சனை.
இதுல மாமா காலன் பாருங்க.
1500 ரூபா வாங்க மூன்றுக்கும்.
இதாட்டு இது.
இது அவற்று
ஆட்டு. கொட்டலப்பா இது. இதாட்டு ரமசன் இல்லையா?
ஓ இல்லை இல்லை, அது இருக்கட்டும்.
அதே பிறகு வச்சுக்கோங்க அது.
வாங்க, பெரிய மீன் எடுத்து வைக்கணும்.
இல்லை.
யாரும் கேட்டால் கொடுக்குறது 1000
அட ஒன்றரை வேண்டாம்.
ஒரே மீனே வந்து வருகிறது, ஒரே மீன் கடலுக்கு ஓரா தான் வருது.
இந்த குளிருக்கு இப்படி தான் வரும், ஓராதான் வரும். கல்லுகளுக்கு நிற்கும்.
ஆ
குளிர் வந்தோன்னா அது வெளியில
அப்போ மற்ற மீனெல்லாம் உள்ளே போயிடணுமா?
மற்ற மீனெல்லாம் சின்ன சின்ன வலையில் அங்கே நிற்க போய்
அண்ணோடி 600 ஆயிரம்
1000 2000 3200 ரூபா தாங்க.
ஆயிரம்.
3200 ரூபா. ஆ 3200 ரூபா.
அந்த அங்காவோட 2500 அப்படியே அது கொடுத்தாச்சா?
அடுங்க.
சரியா, அது கொடுத்தாச்சு.
அப்படியே எடுக்க போறீங்களா? 3000. 2000 கொண்டா சொல்லுங்க. இல்லை இல்லை யாராவது
அவங்கள அள்ளி கேண்டு போறாங்க. பட்டு விட்டா வியாபாரி
அதான் வியாபாரி. ஓடி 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 எங்களுக்கு மீன் முடிஞ்சுயா?
5000 ஒண்ணுமே மாத்தி எடுக்கிறாரு.
இல்ல
தம்பி வா போ மாமாக்கள்
மாத்தினா சின்ன நாடே ஐயான்றாங்களா?
சரி மாத்தினா
இது கொண்டு பாருங்க, நல்ல பெரிய மீன் ஓரா ஓரா.
ஓடியா வாங்க. இது நம்ம மீன், நம்ம மீன் வாங்க. ஓடியான் ஓடியான் ஓடியான்.
வாங்க வாங்க
கோடி 1000 ரெண்டாடுங்க. துடிக்க துடிக்க
அள்ளி போடு அள்ளி போடு, டிக்கி போடு ஐயா.
மாமா நிக்க போற.
1400 ரூபா தாங்க.
ஐயா இல்லை.
மூன்றுக்கு 11 மணிலேருந்து கூடி இருக்க நிற்கிறோம்.
ஆயிரத்தி ஆயிரத்தி 3000.
அள்ளி போடுங்க ஐயா, இறங்க டக்குனு தூக்கி தூக்கி போட்டு.
துடிக்க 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 யாவா சந்தையில வேண்ட மாட்டீங்க.
அப்ப என்ன ரெண்டாயிரம் கொடுங்க வாங்கிட்டாங்க.
இந்த ரெண்டு வேண்டாம்.
ஒரு தூண்டில் ஒன்று தான் நாங்களும் போட்டு பிடிக்கலாம் போலான் இருக்கு. எங்கே குளிருதே, குளிருது, மழை அடிக்குது. ஊரா மீன் ஊரா வந்து குளிருக்கு பாறையிலேருந்து வெளியேறிடலாம். அனுபவம் வந்து பாருங்க. ஆஹா, கொஞ்சமானவனே குளிர வரும். கீழே எத்தனை நிற்கிறாங்க அங்கே வரும். அந்த பாருங்க, அந்த பண்ண எப்படி வந்து மாட்டுறாரு பாருங்க. அப்பா பார்த்தீங்களா?
என்ன தெரியா நான்
கொஞ்சம் கீழே போனால் தான் நாங்கள் கொஞ்சம் சீன் பார்க்கலாம். வாங்க
இந்த காசு ஆசாரியிட்ட காசு வேணும்னா
கீழே போய் பார்ப்போம். துடிக்க துடிக்க இருக்கிறோம். கீழே போய் பார்ப்போம். சரியா? இப்போ எங்களுடைய பைக்கை பூட்டிட்டு போய் பார்ப்போம். இந்த யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரையில் தான் இதுக்குள்ளால் இறங்குவோம். விழுந்து விழுந்து மண்டை உடைக்கும். ஆமாம்,
ஆனா இது களை போனீங்களா சறுக்கிட்டனா தண்ணிக்கு.
ரைட், பாருங்க. இப்படியே போய் இப்படியே பாஞ்சு இல்லையா? இதே ஊரா மீன் மட்டும்தான் வருது, மற்றதெல்லாம் எங்கே போயிட்டு வராது. ஆ ரைட்டு. இந்த வரங்க. இப்போ நாங்கள் இதில் நின்று பிடிக்கணும். இப்படி நீட்டுக்கு நிற்கிறாங்க நாங்கள். இது வாங்க பெட்டிய தூண்டில், தூண்டில் வந்து பெட்டிய தூண்டில் போடுறாங்க. இப்படி ஒரு விலையை போட்டு பிடிக்கல. ஏன் அப்படியா? ஆ, மீனவர்கள் விட மாட்டேனுமா? ஆ ரைட்டு. விலை போட்டு மீன் பிடிக்கல. அப்போ என்ன இப்போ அண்ணா, அப்போ என்ன இப்போ மீனவர்கள் இப்போ இந்த மீனை பிடிக்காமல் போய் வீட்டில் இருக்காங்க? பகலில் பிடிக்க மாட்டேனுமா? ஆ அப்படியா? ஆ ரைட்டா. அப்படியும் இருக்குது சட்டங்கள். சரி சரி, அதானே பார்த்தேன். நம்ம மீனவர்கள்லாம் இரவில் மட்டும்தான். ஆ right right. இங்கே வேறுங்க. பான் தான் சாப்பிட விரும்புகிறாரு போலையா? அட பானுக்கு ஆசைப்பட்டு தான் பாருங்க எங்களுக்கு இது வாரார் மீன். இப்போ நான் அதான் பார்த்தேன். என்னென்னு சொன்னால் மீனவர்களே நான் இப்போ வந்து விலையை போட்டு இந்த நேரம் பிடிக்கலான்னு பார்த்தா அவையில் பிடிக்கலாம். அவைகளுக்கு ஒரு டைம் இருக்குது, இவைகளுக்கு ஒரு டைம் இருக்குது. ஒரே மழையாக இருக்குது. மழை இல்லை, நார்மலாக இருக்குது. மழைக்கு ஒரு கோட்டல் வாங்கினா இது வந்து 3000 ரூபா. என்ன செய்கிற, ஒன்றும் செய்யலாம் இருக்குது. நனையிறம் அப்போ வேண்டி இருக்குது. இப்போ மக்கள் வாங்கவும் பார்க்கவும் நிற்கிறாங்க. பார்ப்போம் பாருங்க. இப்போ இந்த இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ மீன் இருக்கு. கட்டா ஒளிஞ்சு பாருங்க. என்ன என்னன்னு சொல்கிறது, அந்த கொழுவி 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 அங்கே வச்சிருக்கிறாங்க பாருங்க மீனை. இவர் ஏன் கொழுவி கொழுவி வச்சிருக்காரு, விற்க இல்லையோ?
அவனே கையில் அடிச்ச போது மீனை புடியப்பா. இல்லாடி மாமா
எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க இதில். எல்லாமே ஒரே ஜாதி மீன், ஒரே ஜாதி, ஒரே கலர் ஆக்கள் எல்லாருமே. ஆமாம், பானுக்கு ஆசைப்பட்டு வரி நம்ம பாருங்க எல்லாரும். சரியா பாப்பாமா, இப்போ அந்த அண்ணாக்கள் மீனை கொண்டு நம்ம போய் பார்ப்போம். கொண்டாந்து எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு அப்படியே தூண்டில் போட்டு கட்டி
அது மீன் கேட்டா
அப்போ ரெண்டு தாங்க, எனக்கு ரெண்டு சேர்த்து பிடிங்க. இது சின்னனா தான் தெரியும், ஆக்களை பெருசாக தெரியாது. இப்போ இதால் இறங்கி பார்க்கலான்னு பார்த்தா வாங்க, இப்போ இதால் இறங்கி பார்ப்போமா. என்ன கத்துறாங்க? வாங்க, இப்படி இருக்கு, இறங்கி பார்ப்போமா. இந்த பக்கத்தால் இறங்கி மெல்லம்மா, உங்களுக்காக என்ன எல்லாருக்காகவுமா மெல்லம்மா இறங்கி இப்படியே அம்மா இப்படியே இறங்கி. ஐயோ ஐயோ படுக்குது கடவுளே. அம்மாடி, ரைட். இப்போ வந்து கீழே வந்துட்டேன். சரியா, மீன் பிடிக்கிற இடத்துக்கே வந்துட்டோம். தண்ணியை பாருங்க இப்படி ஓடுது பாருங்க. இந்த பண்ண பாலத்துக்குள்ளால
பெரிய மீனா கொடுக்குற 1000 ரூபாய்க்கு.
2000த்துக்கு கொடுக்கும்.
வேற என்ன?
இப்போ
700 கொடு. பெரிய மீன்லாம் 2 500 ரூபா 1000 ரூபா கொடுத்தா நீங்கள்.
விடாம
பேச்சு வாங்க அப்புறம் போலோட பேசாதீங்க ப்ளீஸ்.
இதுக்குள்ள தங்குசி கண்ணு கிண்ணெல்லாம் குத்தி விட்டுருமா. சரி, பின்னுக்கு நிற்க தெரியாது.
அந்த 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 மீனருக்கு அடப்பான இப்படி இது சரி. ஆமாம் சரி, அதுவும் வீடியோ தானே என்ன? ஆமாம், கஷ்டமாக கிடக்கு மக்களே, இதில் பார்க்கல. அது இப்போ பண்ண பாலத்துக்கு தண்ணியை பாருங்க எப்படி போகுதுன்னு.
டேய் அருகா மாறுறா அங்க ஒன்று ஏறா.
அப்போ ஏனப்பா மீன் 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 பாருங்க, மேலே வச்சு இழுக்க போகிறாங்க. பாப்போம், பெரிய மீன் போலடா. ஓகே, பார்த்தீங்களா பண்ண பாலத்தில். இப்போ மேலுக்கு போவோம், கீழுக்கு சரி வர அவங்களுக்கு மேலுக்கு தான் சரி. சரியா, மேலுக்கு மீன் வந்தாலும் பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் புயல் அடித்து ஓஞ்சிட்டு மழையும் இப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லோரும் மீன் வாங்க வந்திருக்கிறாங்க. பண்ணப்பாலத்தில் இப்போ ஓரா மீன் வந்து தூண்டில போட போட சும்மா பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே தூண்டில போட அப்படியே மீன் வந்து அள்ளுது. சரியா, இங்கே பாருங்க, காலக்கணக்கு பாருங்க, ஓரா மீன்கள் வந்து பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ஓரா தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். சரிதானே? கொஞ்சம் மழை விட்டு கொடுத்துருக்கு, அதோட வந்து புயலும் இல்லை. இது வந்து எங்கள்ட யாழ்ப்பாணம் பண்ண பாலத்தில் நிற்கிறேன். சரிதானே?